நவ கைலாசம் நவ திருப்பதி என்று திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. சைவர்கள், சிவன் மேல் காதல் கொண்டவர்கள், பக்தி கொண்டவர்கள் நவ கைலாசத்தை தரிசனம் பண்ணலாம். அருகருகே இருக்கிறது ஒரே நாளில். பெருமாள் கோயிலில் நவகிரகங்கள் இல்லை. பெருமாளே நமக்கு உரிய தேவைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது சம்பிரதாய வழக்கு. இருந்தாலும் அந்த நவ திருப்பதிகள் கிரகங்களுடைய அம்சமாக மக்களால் கருதப்படுகிறது. நம்பிக்கை தான், தவறொன்றும் கிடையாது. அப்போது அந்த சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க நவகிரக வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் அந்த நவ திருப்பதியையும் வழிபடலாம், தவறொன்றும் கிடையாது. அது அவரவர்களுடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயம். நவ திருப்பதியில் சென்று வணங்கலாம், நவ கைலாசத்தை வணங்கலாம். தாமிரபரணி நதியே ஒரு புண்ணிய நதி, ஒரு விசேஷமான நதி.